ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நீ இருக்கும் இடம் தேடி நானும் வர தெரியவில்லை. நிலைமையில் மீதம் வந்து நீயும் இங்கே வந்திடுவாய்.
அன்பு மன கோவிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த வேலவனே, கோலமிகு வள்ளியம்மை கரம் பிடித்த வேலவனே, காலன் எம்மை அணுகும் போது காத்தருள வேண்டும் ஐயா.
அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமல்ல. பாராளும் உந்தனுக்கு நானும் ஒரு பாரமல்ல. பார்வதியின் திருக்குமாரா பாலன் எமை காத்திடுவாய்.
அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
பால்குடத்தை பார்த்தவர்கள் பாவமெல்லாம் பறந்தோடும். பால்குடத்தை பார்த்தவர்கள் பாவமெல்லாம் பறந்தோடும். பழனிசாமி உன்னை தொழும் பக்தர்களின் மனம் குளிரும்.
அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
எத்தனையோ பிறவி பெற்று இன்னல் மிக நானும் பெற்றேன். எத்தனையோ பிறவி பெற்று இன்னல் மிக நானும் பெற்றேன். இன்னலின்றி வாழ்வு பெற இது தருணம் வந்திடுவாய்.
அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
வேத பொருள் உரைத்தவனே வேழமுகன் சோதரனே, காலமெல்லாம் உனை தொழுதோம் கை கொடுக்க வேண்டும் ஐயா.
அன்பு மன கோயிலிலே ஐயா உன்னை நானும் வைத்தேன். ஆறுமுக வேலவனே அருள் தரவே வந்திடுவாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு.